ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து கிடைக்காதனால வந்து முதல்லலாம் வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்து டைம் வந்து அந்தளவுக்கு வந்து கிடைக்கல. ஸோ அதனால வந்து 2 டேஸ் vlog-ஐ வந்து 1 டே vlog-ஆக வந்து அப்படியே வந்து ரெண்டு வீடியோஸையும் வந்து ஒன்றா மர்ஜ் பண்ணி அப்படி தான் வந்து போட்டுட்ருக்கேன். ஸோ மறக்காத 2 டேஸ் vlog வந்து எப்படி இருக்குன்னு மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவு. அதனால் இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, எங்ககிட்ட வந்து பாகற்காய் இருந்தது. ஸோ பாகற்காய் வச்சு குழம்பு செஞ்சிடலாம், புளி குழம்பு மாதிரி செஞ்சுட்டு அது கூட வந்து அப்பளம் பொரிச்சிக்கலாம், பேபி பொட்டேட்டோ வந்து பொரியல் பண்ணிக்கலாம், உருளைக்கிழங்கு பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதுதான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேபி பொட்டேட்டோ வந்து வேக வச்சிட்ருக்கேன். ஸோ அது வேகட்டும். நான் அது லைட்டாக வந்து மூடி வச்சிருந்தோம் அப்படின்னா தான் வந்து கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு வெந்துடும். நான் வந்து குழம்புக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் வந்து பண்ணியாச்சு. அரிசி ஊற வச்சாச்சு, விசில் வைக்க வேண்டியது தான். பால் வந்துருச்சு. பால் வந்து எப்பயுமே லாஸ்ட்டில் தான் காய்ச்சுவேன். இருந்த பால் அது ஆக்சுவலி நேற்று வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா வந்து அது வந்து இன்றைக்கி காலையில் காய்ச்சி வச்சிருந்தேன்னா பாப்பாவுக்கு கொடுத்துருவேன். நேற்று வாங்கின பால் இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. அதுதான் இது காய்ச்சறது கொஞ்சம் நேரம் ஆகும். எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் அந்த மாதிரி எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. பட் அவங்கள ரொம்ப கம்பல் பண்ணியிருக்கேன். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் பொரியல் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வந்து செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ரேராக கொஞ்சம் எடுத்துப்பாங்க. ஸோ இன்றைக்கி வேறு வழி இல்லை பாப்பா, கண்டிப்பாக அம்மா பாவக்காய் குழம்பு உனக்கு பிடிச்ச மாதிரி கசப்பு இல்லாமல் செய்கிறேன், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னதுனால சரின்னு சொல்லியிருக்காங்க. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி சேர்ப்பேன். சில டைம் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் புளி சேர்த்து நல்லா சூப்பராக லாஸ்ட் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வந்து வெல்லம் சேர்த்து அப்படியே வந்து ஃபினிஷ் பண்ணிடுவேன். இன்றைக்கும் வந்து அப்படி தான் வந்து செய்ய போகிறேன். தேங்காய் சேர்க்கலாம்னு நினச்சேன். பட் தேங்காய் வாங்குறது கண்டிப்பாக வெளில போகணும். ஸோ அதனால் டைமும் ஆயிடுச்சா. ஸோ இன்றைக்கி எப்படி செஞ்சுக்கலான்ட்டு விட்டுட்டேன். பாகக்காய் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து பேபி பொட்டேட்டோ இருக்கு இல்லையா, வேக வச்சது நல்லா வந்து கையில் பிசைஞ்சு வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு பச்சை மிளகா சேர்க்கணும். ஆக்சுவலி பச்சை மிளகா வந்து நான் சேர்க்கல, ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு ஸ்டொமக் இஷ்யூஸ், அவங்களுக்கு சாப்பிடக்கூடாதுன்றதுனால அவங்களுக்காண்டி வந்து மிளகா தூள் தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஸோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து டியூஸ்டே ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு நான் நேற்று வீடியோலேயே வந்து சொல்லியிருந்திருப்பேன்.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு மேக்ஸிமம் 2 டேஸில் வந்து காலாண்டு எக்ஸாம், அதாவது குவார்டர்லி எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் படிச்சுட்டு தான் இருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து கடைக்கு போயிட்டு ஈவினிங் வந்துட்டு குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படி தான் வந்து போயிட்டுருக்கு. என் குட்டி பையனும் வந்திருக்கு, அவனோட கொஞ்சம் விளையாடலான்னு பார்த்தா குழந்தைங்கள இப்போலாம் வந்து தூக்கவே முடிய மாட்டேங்குது, தூக்குனாலும் வரமாட்டேங்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துருக்கேன் நான். பெரிய பாப்பாவுக்கு அவங்களுக்கு வந்து கை கொஞ்சம் எரியுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இந்த தட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து நாங்கள் பவுடர் பண்ணி யூஸ்வலாக வந்து எடுத்துகிட்ருக்கோம். இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நிறையா இருக்கும். ஸோ போன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், டயர்ட்னஸ் மேக்ஸிமம் இருக்காது. எல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க குழந்தைங்களாம். ஹாய் ஹாய் ஓய் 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 ஓய். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் குணமாகும். இந்த மாதிரி வந்து இதோட பெனிஃபிட்ஸ் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அதனாலவே இந்த மேக்ஸிமம் இந்த டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காகவே வந்து இதை வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பவுட்ரு வந்து நேற்று தான் வந்து காலியாச்சு. அதனால் இன்றைக்கி வாங்கி அப்படியே வந்து வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கடைக்கு போயிட்டு இப்போது ஒரு 4:45 அப்படி தான் வந்தேன்னா, ஸோ குழந்தைங்களோட கொஞ்சம் ஆல்மோஸ்ட் டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. இப்போ பெரிய பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி முடிச்சுட்டு இதை வந்து அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு. அப்படியே ஜாலியாக அப்படியே உட்காந்துருக்கியா? கை வலிக்குதா? சரி கூட சாப்பாடு அப்படியே பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுற வேண்டியது தான்.
ஜாலியாக உட்காந்துருக்கேன்.
நல்ல பொண்ணு மாதிரி வந்து திருநூறு என்ன ரொம்ப நீளமாக இழுத்து வச்சுருக்க, நீளமாக இழுத்து வச்சுருக்க. ரொம்ப நல்ல பேருன்னு பேர் வாங்குவாங்க புஜுமா.
அப்போ நான் கெட்ட பிள்ளையா?
கெட்ட புள்ளெல்லாம் இல்லை, நல்ல புள்ள தான். அதை நீ இவ்வளோ நீட்டமாக இழுத்து தான் காட்டணும்லாம் அவசியமே இல்லை. என்ன ஆச்சு அம்மா? அவளுக்கு அங்கே சேர் மாட்டிக்கிச்சு பாப்பாவுக்கு. அப்படியே கொஞ்சம் தள்ளி விட லைட்டாக. அவள் சேரில் உட்காரணும்னு ஆசைப்பட்றா. உன் சைஸுக்கு இவ்வளோ பெரிய சேரை இழுக்கலாமா? ஆ உட்காருங்க. எப்படி ஏறி உட்காரணும் பாரு. ஓகேவா? ஓகேவா குஷி? அம்மா சேட்டை பயங்கரமாக இருக்குது. ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறா பாரு. சேர் எடுத்துகிட்டு வந்து இவளுக்கு தான் போடுறான், நான் உட்கார மாட்டேங்கிறா. நீ உட்கார ஆரம்பிச்சிட்டியா? அதுக்கப்புறம் அப்படியே நீ ஒரு 5 கொஸ்டின்ஸ் வந்து படித்து அப்படியே எழுதி காட்டுக்கண்ணு. அதுவும் அந்த 5 மார்க் கொஸ்டின் மாதிரி இருக்குல்ல.
நான் என்னென்னா அதை எழுதி காட்டிட்டு காலையில் ஒப்பிச்சு, நில்லுங்க, காலையில் படித்ததும் ஒப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் மெமரி போயம் எழுதி காட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த நீங்கள் இப்போ குறித்து கொடுத்த கொஷினை படிச்சுக்கிறேன்.
ஆ மெமரி போயம்லாம் ஃபஸ்ட்டு எழுதி காட்டிடு. ம் ம்
மெமரி போயம் எழுதுனதுக்கப்புறம் அதை எழுதிட்டு அப்புறம் ஒன் வேர்டு படித்து எல்லாத்தையும் சேர்த்து மெமரி போயம் அந்த 1 வேர்டு 5 மார்க்கு 2 மார்க்கு அப்புறம் அந்த போயம் இதெல்லாம் சேர்த்து ஒப்பிச்சுட்டு அப்புறம் நான் டிவி பார்ப்பேன்.
ம்
சரியா?
ம் ஓ அப்புறம் உட்காந்து டிவி பாரு. நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்குது தெரியும்ல?
நீங்கள் தானே சொன்னீங்க எல்லாத்தையும்
சரி சரி. என்ன ஆச்சு?
நான் கண்ணாடி
ம் குஷி என்னதான் அது ஹேர் ஸ்டைலு பாரு. சைக்கிள் ஓட்டு போ. அக்கா அக்கான்றா, என்ன சொல்கிறான்னு தெரியல. என்னாச்சு என்னாச்சு பாப்பாக்கு? ஐயோ அம்மா சாமி முத்தம் கொடுக்குறா. இங்கே கேட்குறாளாம் அக்கா பாரு. அம்மா உன் மேலே எவ்வளோ பாசம் பூச்சது தங்கத்துக்கு. ஐயோ சாமிங்களா சாமிங்களா.
Good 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 good.
So அந்த பவுடரை வந்து பார்த்திங்கன்னா அரைச்சாச்சு. சாஃப்டாக அது வந்து ஆறுனதுக்கப்புறம் டப்பாவில் கொட்டி வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆறி போயிடுச்சு. அதனால ஒரு கண்டெய்னர் டப்பா வந்து எப்போவுமே ஒன்று வச்சுருப்போம். இதுக்கு இந்த பவுடருக்குனே ஒரு டப்பா. ஸோ இந்த டப்பாவில் ஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பவுடர் வந்து வர வரைக்கும் டெய்லியும் நைட்டு மட்டும் தூங்கும்போது ஒரு ஸ்பூன் சாப்பிட்ருவோம். அண்ட் மறுபடியும் காலியானதுக்கப்புறம் மறுபடியும் அப்படியே ரொட்டீனாக பவுடர் ரெடி பண்ண வேண்டியதான்.
லீவு முடிச்சுட்டு இன்றைக்கி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. பாரு நீ ரெடி ஆகிடுது. பாப்பா எப்படி நின்று பார்த்துட்டு இருக்கா பாரு.
இதை புடிங்க.
அம்மா அப்படியே ஸ்கூல் பேக்கை பேக் பண்ணிட்டு கிளம்பு கண்ணு, லேட் ஆகிடுச்சு. அம்மா டிஃபின் பாக்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு.
பாப்பாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நாளான்னைக்கு காலாண்டு எக்ஸாம், குவார்டர்லி எக்ஸாம் வந்து ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து படிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு. ஸோ இன்றைக்கி மார்னிங் வந்து என்ன குக் பண்ணேன்னா வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் வந்து வீடியோ வந்து எடுக்க முடியல. ஸோ காலையில் இருந்த டென்ஷனில் அரைக்கீரை பருப்பு போட்டு நல்லா கடைஞ்சாச்சு. ஸோ அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக அப்பளம் பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரசம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. பட் வந்து பாப்பாவோட ஸ்கூலுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு போகிற மாதிரி இருந்ததுனால வேலைகள் வந்து ரொம்ப அதிகமாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் சிம்பிளாக முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் என்னன்னா எக்ஸாக்டாக வந்து 6:35 அந்த மாதிரி ஆகுது. டிவியில் வந்து டியான் டியான் ஓடிட்டு இருக்கு. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு வந்து ப்ரோக்ராம் வச்சு கொடுத்துட்டு அவங்க அக்காவுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா வந்து அவங்க உட்காந்து படிப்பாங்க. ஸோ அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் சிங்கில் பாத்திரம்லாம் கொஞ்சம் சேர்ந்துருக்கு. ஸோ அதை கழுவிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி நைட்டுக்கு வந்து டின்னர் வந்து உப்புமா செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ டியான் டியான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்குமே, அவங்க அக்காவுக்கு, தங்கச்சிக்கு அண்ட் எனக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்ச ப்ரோக்ராம் இது.
குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சும்மா கட்டில் ஜாலியாக படுத்துட்டு பார்க்குறா பாருங்கள், டியான் டியான். அது ஒன்று. எங்கள் குட்டி பாப்பாவோட இன்னும் ரொம்ப ஃபேவரட் ப்ரோக்ராம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா பெப்பா பிக். எங்கள் பெரிய பாப்பாவுக்கும் பெப்பா பிக்னா ரொம்ப பிடிக்கும். என்ன தூக்கம் வருதா? சரி படிக்க போகலாம், எழுந்துரு, நேரமாச்சு. நாளான்னைக்கு எக்ஸாம் இருக்கிறதுக்கு நான் குறிச்சு கொடுக்குறேன், அதை மட்டும் ஃபஸ்ட்டு படி. அம்மா அவள் ஜாலியாக உட்காந்து பார்க்கட்டும் வாக்கன்னு. அம்மா வந்து அப்புறம் அம்மாவுக்கும் வேலை இருக்குக்கன்னு வாக்கன்னு.
மா ஈபி வாங்கி தரீங்களா அப்புறம்?
ஆமாம், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஈபிலாம். சரி போய் படிக்கலாம் வா, லேட்டாச்சு.
ஏன் அப்ப ஏன் ஈபி தயாரிச்சிருக்காங்க?
ஏய் இன்னைக்கு ஒன்றா தெரியுமா, இன்னைக்கு நான் உனக்கு ஒரு ரிப்பன் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
உங்க காட்டுங்க.
எல்லோ கலர் ரிப்பன் ஒன்று, இன்னொரு செட்டு
மா திருப்பியும் எல்லோ கலர் தான்.
எல்லோ கலர். உங்கள் ஸ்கூலில் இந்த உங்களுக்கு எல்லோ கலர் தானே கட்ட சொல்கிறாங்க, வேறு கலர் கட்ட சொன்னால் வேறு கலர் போய் வாங்கலாம். ஒரு எட்டி எட்டி ஒதுக்கிறா பாரு அக்கா தங்கச்சி ஒன்று.
ஏய் ஏய் பாருடு,
சரி போகலாம் வாமா, லேட் ஆகுதுமா. என்ன இருக்கணும்?
மரியாதை இருக்கணும், மரியாதை.
நல்லா கொடுப்பா மரியாதை, வாங்கிக்கோ. ஸோ இப்போ எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு உப்புமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் அப்படியே வந்து ரவையை சேர்க்க வேண்டியதுதான். ரவை வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்டட் ரவா தான் வாங்கியிருக்கேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா அணிலில் வாங்கியிருக்கோம். ஒரு ஒரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு, ஏன்னா மேக்ஸிமம் வந்து சில டைம் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குவேன், சில டைம் கடையில் வாங்குவேன், பக்கத்தில் எங்கே இங்கே பக்கத்தில் க்ராசரியில் வாங்குவேன். அப்படின்னும் போது ஒரு ஒரு டைமும் மாற்றி மாற்றி வாங்குறதுனால ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்து எங்கள் தம்பி பையன்கிட்ட கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவன் ஒரு ரவை பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தான். பட் அது குக் பண்ணலான்னு போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது எக்ஸ்பைரி ஆகிய 15 டேஸ்க்கு மேலே ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே ரவை வந்து 15 டேஸ் ஆச்சு, ஏதாவது சப்போஸ் குக் பண்ணி சாப்பிட்டு அப்படின்னா ஏதாவது அப்படின்னா அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த ரவை பாக்கெட்டை அப்படியே விட்டுட்டேன். உங்கள் யாருக்காவது வந்து எக்ஸ்பைரி ஆன ரவையை வந்து நம்ம சமைக்கலாமா கூடாதா அப்படின்றது கண்டிப்பாக சொல்லுங்கள்.
உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு தான் வந்து ரவையை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான், இல்லைன்னா அப்படியே வந்து அடி பிடிச்சிரும். அதான் ஒரு கப் ரவைக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்யணும்னு நினைப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல எனக்கு வந்து சட்னி எதுவுமே செய்யாத பெஸ்ட்டு சாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உப்புமா தான். எப்படியா இருந்தாலும் இட்லி, சப்போஸ் தோசை, முட்டை பணியாரம் எது செஞ்சாலும் வந்து சட்னி ஒன்று சாம்பார் இருக்கணும். பட் இதுக்கு வந்து நம்ம தாளிக்கிறதுனால அந்த அவசியம் இருக்காது. ஸோ நாங்கள் இப்படியே சாப்பிட்டு பழகிட்டதுனால எங்களுக்கு இந்த டேஸ்ட் தான் ரொம்ப பிடிக்கும். சம்டைம்ஸ் அப்படி இல்லைன்னா நாங்கள் சக்கரை கூட தொட்டு சாப்பிடுவோம். சக்கரை தொட்டு சாப்பிட்றது எங்களுக்கு இன்னுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ உப்புமா வந்து செஞ்சு முடிச்சாச்சு. பாப்பா வந்து படித்து படித்து வந்து எழுதி காட்டிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு வந்து பாப்பா கொஞ்சம் ட்ரெயின் பண்ணுற வேலை இருக்குது, சொல்லி கொடுத்துட்டு அவங்கள வந்து எழுத வைக்க வேண்டிய வேலை பொறுப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து 2 டேஸ் vlog. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா vlog எப்படி போட்டிருக்கேன்னா 2 டேஸ் ஒன்ஸ் தான் வந்து கொஞ்சம் போடுற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போலாம் வந்து அந்தளவுக்கு வந்து டைம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து 2 டேஸ் vlog complete ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம் சொல்லிட்டு கேட்டுட்டா bye and thank you for வாட்சிங் our videos. ஓ, நீங்கள் பாய் சொல்கிறீங்களா ஆப்போசிட்டில்? என் குட்டி பாப்பா ஆப்போசிட்டில் அவங்களும் வந்து பாய் பாய் பாய்ன்றாங்க. சரி பாய் சொல்லலாம் எல்லாருக்கும் பாய். நைட் டைமில் இதெல்லாம் ஓ இதான் பாயா? Okay okay.